Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ஒரு தடவை ஆப்ஷன் முடிச்சிட்டோம். 2 நாளும் முடிச்சு, 2 நாளும் முடிஞ்சதுக்கு அவ்வளோ நிறைய அப்டேட் பண்ணிட்டோம். டைம் டிஃப்ரென்ஸ்னால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா -12 ஹவர்ஸ் அமெரிக்காவில் இப்போ. ரைட், அண்ட் PKL11 auction 1 பற்றி ஃபஸ்ட்டே போட்டுட்டோம். சச்சின் தன்வர் எடுத்ததை பற்றி நிறைய டீட்டெயில். அதே மாதிரி பர்தீப் நர்வால், பவன் ஷராவத், அஜிங்க்யா பவார் இவங்களை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்டோம். டேதே போட்டுட்டோம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று லைவுக்கு வந்து அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இதே சப்போர்ட்டை கண்டினியூ ஆகணும். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தான். இந்த வாட்டி என்ன அருமையாக எடுத்திருக்காங்க பாருங்கள் டீம். இது பேர் தான் ஸ்ட்ராட்டஜிங்கிறது, ஸ்ட்ராட்டஜி கோச்சிங்கிறது இதுதான். ரைட், அதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு thanks சொல்லிடுவோம். ஏன்னா சேனலை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இந்த கான்ட்ரிபியூஷன் is very must. ஏன்னா தான் நீங்கள் எங்களுக்கு நிறைய வியூஸு சப்போர்ட் பண்ணாலும் இந்த மாதிரி யாரால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா சேனல் வளர்ச்சி யூஸ் ஆகும். ஏன்னா லட்சக்கணக்கிலலாம் வியூஸ் போகிறது இல்லை இல்லையா? டெய்லி நாலஞ்சு வீடியோஸ் போடுறோம், நிறையா எக்ஸ்பென்ஸ் கவர் பண்ண வேண்டியது இருக்குது. கிராஃபிக்கு, ஸ்கிரிப்ட் ஒரு எழுத ஒருத்தர், பேசுகிறது நான் மட்டும்தான் பேசுகிறேன், அப்லோட் பண்ண ஒருத்தர், டிசைன் பண்ண ஒருத்தர், தமிழில் ஒருத்தர்னு. எனிவே, கோபி கிருஷ்ணான்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much. And நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா அடுத்த வீட்டில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். ரைட், இப்போ என்ன எப்படி சொல்கிறேன், நீ ரொம்ப நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு. என்ன ஃபர்ஸ்ட் ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துறேன். நிறைய பேர் கேட்டீங்க, பாட்னா பைரேட்ஸ் 1 கோடி 95 லட்சம் நின்றுச்சு, தமிழ் தலைவாஸ் எதுக்கு 2 கோடியே 15 லட்சம் வரைக்கும் இழுத்துட்டு போனாங்க அதுன்னு. ஒரே ஒரு ரீசன் தான். ஏன்னா 1.95ல நின்றுதுன்னு வச்சுங்க, பாட்னா பைரேட்ஸ் வந்து இப்போ எஃப்இஎம்ல எடுத்திருப்பாங்க அவரை. பைரேட்ஸ் 2 கோடி தானே எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாதுன்னா, அவங்ககிட்ட இருக்கிற பட்ஜெட்டை 3 கோடி 57 லட்சம் ப்ளஸ் 18 பேர் ஃபில் பண்ணோம். ஏற்கனவே அவங்க வந்து சச்சின் தன்வர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, கிருஷ்ணன் தூளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால இப்போ 2.25 கோடி இவருக்கே போயிடுச்சுன்னு வச்சுங்க, பாக்கி இருக்கிற 135 வச்சு என்ன பண்ண முடியும்? அதனால நல்லா அழகாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி வேற யாருமே எஃப்இஎம் யூஸ் பண்ண முடியாது. ஒன்லி பாட்னா பைரேட்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும் அவருக்கு, சச்சின் தன்வருக்கு. அவங்களோட பியாண்ட் the reach போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் கடந்த ஒரு மாதமாக என் வீடியோ பாருங்கள், 2 கோடி 57 லட்சத்தில் 4 பிளேயர் தான் வேணும். அவங்க இஷ்டத்துக்கு 25 பிளேயர்லாம் எடுத்து வச்சுக்க மாட்டாங்கன்னு. இந்த தாம்பரத்துலேருந்து கூடுவாஞ்சேரி பஸ்ஸு போவோம், எல்லாரும் ஏறுங்கப்பா, வா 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 அப்படின்னு தான் போன வாட்டி எல்லாரும் ஏற்றிக்கிட்டாங்க பஸ்ஸில். கடைசியில் நிறைய பேர் சான்ஸை கொடுக்கல. சேட் லைக் மாசான முத்து, செல்வமணி, அல்லூர் சதீஷ், இவங்க எங்கே கிடச்சிது சான்ஸு? வந்ததும் தெரில, போனதும் தெரில. ஆனால் இந்த வாட்டி கரெக்டாக நச்சுன்னு கரெக்டாக 18 பிளேயர் எடுத்திருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் அஃப்கோர்ஸ் நிறைய டிஸ்கஷன், நிறைய திங்கிங், ஸ்ட்ராட்டஜி கோச்சாக இவர் எடுத்த decision was very good decision. என்ன ஒன்று, டிஃபென்ஸில் யாராவது ஒருத்தர் பெரிய ஆள் எடுப்பாங்கன்னு நினச்சேன், எடுக்கல. ஏன்னா இவருக்கு 2 கோடி 15 லட்சம் போயிடுச்சு இல்லை. நேற்று கூட இன்னொருத்தர் கேட்டார், பாக்கி இருக்கிற 42 கிலோ எப்படி சார் 3 பேர் எடுப்பாங்கன்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சி கேட்டகரி வந்து 13 லட்சம் பேஸ் ப்ரைஸு, டி கேட்டகரி 8 லட்சம் தான் பேஸ் ப்ரைஸு.
8-9 லட்சம் தான். ஸோ சம்ம எடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு. அதே தான் நடந்தது. Nice to see. நேற்று 3 பேர் எடுத்தாங்க செகண்ட் டே 2ல். அதை மட்டும் கடை கடைன்னு சொல்லிடுறேன். அப்பா இப்போ தான் விஷயத்துக்கு வரியாங்கிறீங்களா? ஆமாம், இவ்வளோ நேரம் பில்டப் தான் அது. எனிவே, மொத்தம் வரைக்கும் நான் 5 கோடியில் 4 கோடி 96 லட்சம் செலவு பண்ணிட்டாங்க. 4 லட்சம் தான் பாக்கி இருக்குது. போன சீசன் பாருங்களேன், எல்லாரையும் பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு பாக்கி 97 லட்சம் இவர் எடுத்து போயிட்டாங்க, செலவு பண்ணலை. ஸோ அந்த அளவுக்கு planning was not at all right. 4 player சொன்ன மாதிரி நச்சுன்னு எடுத்துட்டாங்க. இன்னும் டிஃபென்ஸை நிறையா pressure will be on Sagar and Sahil Gulia தான். டிஃபென்ஸ் எல்லாம் அவங்க மேலே வந்துருக்கு. I am happy. இப்போ ஆமீர் ஹுசேன் பஸ்தாமி எடுத்துட்டாங்க. Defence is very good player, C category. அவர் போன சீசனே அவர் வந்து 22 பாயிண்ட் எடுத்தார் தமிழ் தலைவாஸ் விளையாடும் போது. 15 மேட்ச் விளையாடுறாரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான், 40 நிமிஷம்லாம் இல்லை. எதிர் டீம்லாம் அவுட் பண்ணல அவரை, நம்மளா வெளில உட்கார வச்சார் அவர். 10 நிமிஷம் விளையாண்டா போதும், நீ வா நீ கிளம்பு அப்படின்ட்டுன்னு. அப்புறம் அவங்க மேலே பழி வேற போட்டாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், ஓ ஈரானியன் பிளேயர் சரியாகவே விளையாடலன்னு. இவர் 22 பாயிண்ட் எடுத்தார் 15 மேட்ச்சில், ஒரு ஐபே வேறு எடுத்தார். Defence is very strong person வேறு. So that is a very good move. Right, இப்போ ஆமிர் ஹுசேன் பஸ்தாமி அது ஒருத்தர் எடுத்தாங்க. அப்புறம் மோயின் சஃபாகி, அவர் ஒரு overseas player, Iranian player, allrounder, 13 லட்சம் பேஸ் ப்ரைஸில். இவரை பற்றின டீட்டெயிலாக அலசி ஆராய்ஞ்சு டக்குன்னு எடுத்துன்னு வந்துடுறேன். நிறையா இருக்குது விஷயம் பேசுகிறதுக்கு. So give me some time. இன்னொன்று வந்து சௌரவ் கங்குலி இல்லை, இவர் வேறு. சௌரப் ஃபேகர்ஸ் 9 லேக்ஸுக்கு அவர் ஒரு ரைடர், டி கேட்டகரி, அதனால் 9 லேக்ஸ் தான். பார்த்தீங்களா என்ன அழகாக கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டாக இருக்கும். ராதா ரவி சொல்லுவார் அண்ணாமலையில், அந்த மாதிரி கரெக்டாக வந்துச்சு கணக்கு. Calculation very good calculation. இதே கால்குலேஷன் தான் நீங்கள் மேட்டில் போகும்போது நீங்கள் கால்குலேட் பண்ணணும், யாரோட ஃபீட் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, என்ன இருக்குது, யார் எப்போ இறக்கணும், எந்த சப்ஸ்டிடியூட்டை எப்போ அனுப்பணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எப்போ டைம் வேஸ்ட் பண்ணணும். லாஸ்ட் டைம் அஜிங்க்யா பவார் ஒரு வாட்டி டைம் வேஸ்ட் பண்ணாமல் 30 செகண்ட் நின்றுட்டு வந்தார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு இன்சிடென்ட்டு. அதை கூட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார் நம்ம கோச்சு, பழைய கோச்சு. அதனால் இப்போ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைமிங் is very important. ஏன்னா மேட் மில்லி மீட்டர் தான் டிஃப்ரென்ஸு கோர்ட்டுக்கும் வின்னிங் மூமெண்ட்டுக்கும். ஒரே ஒரு மில்லி மீட்டர், ஒரே ஒரு செகண்ட், ஒரு நொடி மேட்சை மாறிடும். That's very very important. Anyway, update பண்ணிட்டேன். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னும் நிறைய வீடியோ வரும். Keep supporting us. New York பற்றி கேட்டிங்க, ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒன் பை ஒன்னாக நாங்கள் அதை அப்லோட் பண்ணுறேன். எங்கெங்கே சுற்றி பார்த்தேன், என்ன பார்த்தேன் அப்படின்ட்டு. இந்த சிம்பு த்ரிஷால வந்தாங்களா, விண்ணு தாண்டி வருவா, அது மேலே நடந்து போனேன். ஆமாம், புரூக்ளின் பிரிட்ஜ், எஸ், நிறைய இருக்குது அதை பற்றி சொல்கிறதுக்கும். ரைட், வெல் கால்குலேட்டட் ஆப்ஷன் ரொம்ப நல்லா போச்சு. Very happy. Right, இப்போயே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது பிளே ஆஃப். அப்புறமா ஃபுல்லில் பிளேயிங் 7 எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். ஸ்டார்டிங் 7லாம் உங்கள் கருத்து சொல்லுங்கள். போய் பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.